வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளோட வீட்டில் சன்டே ஸ்பெசல் என்ன அப்படின்றத பார்த்துருவோமா? ஓகே, நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா ரைஸ் இருக்குது. முதல்ல நம்ம ரைஸ் போட்டுப்போம் தேவையான அளவுக்கு. ஐயோ, சாதம் எரிஞ்சிருச்சு லைட்டாக. அடுத்து குழம்பு என்னன்னு பார்ப்போம். வாவ், சிறுகீரை சிறுகீரை குழம்பு. கீரை குழம்புனா எனக்கு ரொம்ப பிடிக்கும் நண்பர்களே. இன்னைக்கு சன்டே ஸ்பெசல் கீரை குழம்பு செஞ்சுருக்காங்க வீட்டில். நல்லா பச்சை மிளகா போட்டு கடைஞ்சிருக்காங்க. ஓகே, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம். வாவ், ரொம்ப அருமையாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது நண்பரே. அதாவது பார்த்தீங்கன்னா பண்ணைக்கீரைன்றது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சிறுகீரை, அரைக்கீரை இந்த மாதிரி கீரையை விட பண்ணைக்கீரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் பண்ணைக்கீரை சீசன் இப்போ இல்லை. இந்த கலக்கா சீசன் வருது இல்லைங்களா, வேர்க்கடலை போடுறாங்களே அந்த சீசனில் தான் நிறைய பண்ணைக்கீரை. பட் இப்போ கூட இருக்கும், பட் நமக்கு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், கீரை குழம்பு உங்களுக்கு பிடிக்குமா? எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கீரை குழம்பு. ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிட்லாம். கீரை குழம்பு சோறு. குழம்பு நல்லா தாராளமாக ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்கேன். ரொம்பவே அருமையாக இருக்குது.
இந்த கீரை வந்து பார்த்தீங்கன்னா மல்லகுண்டாவில் வெள்ளிக்கிழமை சந்தையில் வாங்கிட்டு வந்தது. வெள்ளிக்கிழமை வாங்கிட்டு வந்தது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, சனி ஞாயிறு ரெண்டு நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு காலையில் தான் சமைச்சோம். ரொம்பவே டேஸ்ட்டாக தான் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், ஓலை விழுந்துச்சு மரத்துல இருந்து. எல்லாரும் வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கீரை குழம்பு சோறு. ரொம்ப சுவையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ்.